நம்ம பிரெயினை வச்சு தான் வந்து நம்ம கம்ப்யூட்டரே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க நம்ம கம்ப்யூட்டரை வந்து ஷடவுன் பண்ணும்போது என்னென்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஏதாவது மால்வேர் ஃபங்க்ஷன் இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து ரெக்டிஃபை ஆயிரும் ஏதாவது ஆப்ஸ் ஏதாவது கிராஷ் ஆயிருந்துச்சுன்னா அதுவுமே வந்து சரியாயிடும் உள்ள ஏதாவது வைரஸ் போயிருந்துச்சுன்னா அதை உள்ள வந்து தாக்கக்கூடிய அப்படியே கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டு ரீபூட் பண்ண ஆரம்பிச்சிடும் வேற ஏதாவது ஒரு க்ளோஸ் பண்ண ப்ரோக்ராம் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ப்ரோக்ராமே ப்ராப்பரா க்ளோஸ் பண்ணி சேவ் பண்ணி நீட்டா வச்சிரும் சோ எந்த ஒரு பிரச்சனையுமே வராம பண்ணிரும் சோ அதே மாதிரி தாங்க நம்மளுடைய மூளையுமே சரி இந்த மூளையை வச்சுதான் அந்த கம்ப்யூட்டரே உருவாக்கிருக்காங்க நம்ம மூளையும் ப்ராப்பராக ஒரு ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் ஸ்லீப் கொடுக்குறோம் ரெஸ்ட் அப்படிங்கிற பட்சத்தில் மூளைக்கு உள்ள இருக்கக்கூடிய திங்கிங் எல்லாமே ஸ்டாப் ஆயிரும் உள்ள இருக்கக்கூடிய திரவங்களுடைய சுரப்பு எல்லாமே சமநிலைக்கு வரும் மூளையில இருக்கக்கூடிய ஏதாவது மிஸ்கம்யூனிகேஷன் நியூரான்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாமே ரெக்டிஃபை ஆகி நம்மளுடைய பிரெயின் ரீபூட் ஆகி புத்துணர்ச்சி ஆகும் மூளை ஏதாவது மறக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவுமே வந்து தூக்கத்தினால வந்து நல்லபடியாக நடக்கும் மூளை நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா நீங்க ப்ராப்பரா ரெஸ்ட் அப்படின்னா பிரெயின் செல்ஸ் எல்லாமே நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு புத்துணர்ச்சியோட நெக்ஸ்ட் டேல இருந்து ப்ராப்பரா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் அதனால ஸ்லீப் ரொம்பவே முக்கியம் கண்டிப்பா ரெஸ்ட் கொடுக்கணும் மினிமம் ரெஸ்ட் ரெஸ்ட் வந்து புத்துணர்ச்சியா இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சுனா மறக்காம எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க இன்சோமியா அப்படிங்கிற தூக்கமின்மை கண்டிஷன்ல யாராவது கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க அதை எப்படி சரி பண்றதை நாங்க உங்களுக்கு சொல்லித்தரோம்